Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரளாவில் கிடைக்கக்கூடிய நேந்திரம் பழம். இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. அந்த பழத்தை நினச்ச உடனே யாருனாலும், அதாவது பிகினர்ஸோ இல்லை பேச்சுலர்ஸோ, நினச்ச உடனே ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னா இந்த நேந்திரம் பழம் இருந்தால் மட்டும் போதும் வீட்டு. அதை வச்சு நல்ல சூப்பரான Dessert பண்ணி சாப்பிட்லாம். வாங்க, அது எப்படி செய்யலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் இப்போ பழுத்த ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும், நல்ல பெரிய பழமாக இருக்குது. ஒருத்தர் வந்து இதில் முக்கால் பழத்துலேருந்து ஒரு பழம் வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். படத்தில் காட்டியிருக்க மாதிரி, அதாவது வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் மெல்லிசாவும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் பொறுமையாக திருப்பணும், அதுதான் முக்கியம். இந்த திருப்புறதுக்கு வந்து சின்ன தோசை திருப்பி, இல்லைன்னா இட்லி இடுக்கி இருக்கும்ல, சப்பாத்தியெல்லாம் எடுப்போமே, அதை எடுத்துக்கணும். தோசை கல்லையோ இல்லை சப்பாத்தி கல்லையோ கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடு பண்ண வேண்டாம், நல்லா பொறுக்கிற அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த அந்த பழ துண்டுகளை இது மாதிரி அடுக்கிக்கணும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கல் என்னுடையது கனத்த கல், அதனால் நான் வந்து அணைக்கவே செஞ்சிட்டேன். நல்லா சூடானோன்னா அணைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஒன்றொன்னா நம்ம எப்படி அடுக்கணுமோ அந்த வரிசையிலேயே திருப்பிட்டு வரேன். நல்லா ஈஸியாக திருப்ப வரும். கத்தியோ இல்லை உங்களுக்கு எது வசதியோ அதை வச்சுக்கோங்க. எனக்கு இதுதான் வசதியாக இருக்கும், அதனால் நான் இதை தான் யூஸ் பண்ணுவேன். சமயத்தில் பணியாரம் திருப்புவோம் இல்லையா, அதை கூட வச்சு நான் திருப்புவேன். உங்களுக்கு எது நல்லா பாருங்கள், கல் அணைச்சிருந்தா கூட, அடுப்பு அணைச்சிருந்தா கூட நல்லா ரோஸ்டாகி வருது பாருங்கள். இது பே இது நல்லா ஒரு பக்கத்தை நல்லா வாட்டிட்டோம், அடுத்த பக்கத்தை இது பண்ணுறோம். அதாவது நம்ம ப்ரெட்டெல்லாம் டோஸ்ட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இந்த பழத்தை டோஸ்ட் பண்ணுறோம். கொஞ்சம் ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக ஆன உடனே ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து எல்லாத்துக்குமே போட்டேன். இதில் வந்து நெய் நிறையா செலவாகாது, லேசாக இருந்தாலும் இந்த ஃப்ளேவரே இதுக்கு போதும். பழத்தோட வாசனையோடு இந்த நெய்யும் சேரும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த கல் சூடுலேயே தான் இது வேகுது. நான் அடுப்பை அணைச்சிட்டேன்னு சொன்னேன். கனத்த கல்லுங்கிறதுனால ஒரு தடவை சூடு பண்ண உடனே அணைச்சிட்டு ஒரு பழம் ஃபுல்லாகவே போட்டு ரெண்டாவது பழமும் திருப்பும்போது வரைக்கும் கூட நான் அடுப்பை பற்ற வைக்கலை. அந்த அளவுக்கு நல்லாவே சூடு இருந்தது. இப்போ ரெண்டு பக்கமும் தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு பொன்னிறமாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இது மாதிரி டோஸ்ட் பண்ணிக்கோங்க. நெய் தடவிருக்கோம், ரெண்டு பக்கமுமே நெய் தடவி தான் எடுத்திருக்கோம். தடவுனா போதும், ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ சர்க்கரையை கையினாலேயோ ஸ்பூன்னாலேயோ லேசாக தூவி விட்டால் போதும். ஒரு பழத்துக்கு நீங்கள் ஒரு டீஸ்பூனில் கூட மிச்சம் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கலாம். நாட்டு சர்க்கரையும் இதில் தூவினாலும் நல்லாயிருக்கும். இதை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மீலுக்கு பதில் இந்த ஒரு பழம் நீங்கள் சாப்பிட்டாலே போதும். ஒரு நம்ம சாதாரணமாக சாப்பிடக்கூடிய இட்லி தோசையை ஸ்கிப் பண்ணிவிட்டு டின்னருக்கோ இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இதை நீங்கள் சாப்பிட்லாம். ஆரோக்கியமான ஒரு மீல் நம்ம சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.